கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ரெண்டு வகையான பஞ்சு போல் சாஃப்டான.
அப்பம் ரெசிபியை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அப்பம் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி மாவில் செய்வோம், அல்லது அரிசி ஊற வச்சு அரைச்சி அதில் பண்ணுவோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தடு. ஆனால் நல்லா பஞ்சு போல் சாஃப்டாகவும் இருக்கும், கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள் இந்த அப்பம் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பால் முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை துருவி எடுத்திருக்கேன். நல்லா அழுத்தி அளந்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு இனிப்பு சரியாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இந்த அப்பத்துக்கு நம்ம தண்ணி விட்டு கரைக்க போகிறதில்ல, பால் விட்டு செய்யறதுனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த பால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் இருந்ததுன்னா வெல்லம் சட்டுன்னு கரைஞ்சிடும். ரொம்ப சூடு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு இருக்கும்போது நம்ம இதை அடுப்பில் வச்சு கலரணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நல்லா வெல்லம் கரைஞ்சிடுச்சு பாருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். வேற ஒரு பவுலில் அதே மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அதே கப்பால் கால் கப் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை உப்பு, வாசனைக்காக கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா. இது சேர்க்கும் போது தான் நமக்கு அப்பம் நல்லா குண்டு குண்டா வரும், இல்லைன்னா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சேர்த்துட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த வெல்லத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. இது வந்து கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும் நமக்கு. ரொம்ப தோசை மாவு பதத்துக்கு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இருந்ததுன்னா நமக்கு அப்பம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் விட்ட உடனே நல்லா புசு புசுன்னு உப்பி வரும், பூரி மாதிரி. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை வந்து பால் விட்டு கரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்புறம் தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இப்போ ஏற்கனவே நம்ம அப்பத்துக்கு வந்து அரிசி ஊற வச்சு அரைச்சி செஞ்சுருக்கோம். அதை விடவே இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ மாவு இந்த அளவுக்கு கலந்துருக்கும் பாருங்க. இது நமக்கு ஊற்றி எடுத்து ஊற்றும் போது இந்த ரிப்பன் மாதிரி மடிஞ்சு மடிஞ்சு விழுது பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவைன்னா முந்திரியோ பாதாமோ பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம், அல்லது இந்த மாதிரி துருவியும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது வந்து இந்த அப்பத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கறதுனால சேர்க்கலாம். அதுவும் நம்ம அப்பம் சாப்பிடும்போது வாயில் அங்கங்கே கடிப்படுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க.
இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு வச்சுக்கிட்டு இந்த அப்பம் ஊற்றுங்க. நல்லா மிதமான தீயில வச்சு வேக வச்சாதான் உள்ளேயே நல்லா வெந்து வரும். ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் நான் ஹை ஃப்ளேமில் வச்சு ஊற்றுனீங்கன்னா சட்டுன்னு மேலே மட்டும் கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு கரண்டி மாவெடுத்து விட்டோம். இது நல்லா உப்பி வருது பாருங்க. இப்போ அதே மாதிரி அது நல்லா உப்பி எழும்பி வந்ததுக்கப்புறம் அடுத்த கரண்டி மாவு. இந்த மாதிரி நம்ம ஒரே இட்லியே ஒரு மூணு நாலு கூட ஊற்றி எடுக்கலாம். நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இந்த அப்பம். கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இழுக்காதுங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லைன்னா இந்த மாவை நீங்கள் குழிப்பணியார கல்லில் குட்டி குட்டியாக குழிப்பணியாரமாக ஊற்றி எடுக்கிறதுனால எடுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. நல்லா பந்து மாதிரி இருக்கு பாருங்க, குண்டு குண்டா. இப்போ ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு பொன்னிறம் வந்திருக்கு. எண்ணெயோட சலசலப்பும் அடங்கிடுச்சு. இதை ஃபுல்லாக நம்ம மிதமான தீயில வேக வச்சாதான் இந்த மாதிரி ஒரு கலர் வரும், உள்ளேயே நல்லா வெந்து வரும். இந்த அப்பம் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடில் இருக்குங்க. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டிட்டு மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் இருக்காது. இப்போ இது மாதிரியே நம்ம மீதி மாவும் ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து ஒரே இடத்துல விடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு பிரிஞ்சு போகாமல் ஷேப் அழகாக வரும். நல்லா மிதமான தீயில வச்சு வேக வச்சோம்னா நம்மளோட எல்லா அப்பமும் ஒரே கலரில் நல்லா குண்டு குண்டா அழகாக வரும். இப்போ இந்த மாதிரியே நான் எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துட்டேன். நம்மளோட அப்பம் ரெடி. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப எண்ணெயாகவும் இல்லை. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த அப்பம் ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
பஞ்சு போல் சாஃப்டான அப்பம் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை பண்டிகை பலகாரம்னு சொல்லுவாங்க. நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு லட்டு, கொழுக்கட்டை எல்லாமே பண்ணுவோம். அது கூட இந்த அப்பமும் செய்து பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பலகாரமாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு சின்ன டம்ளரால் தான் அரிசி அளந்து எடுத்திருக்கேன். இதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆறு பெரிய சைஸ் அப்பம் கிடச்சிருக்கு பாருங்கள். இது உள்ளேயே எந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா சொல சொலையாக வந்திருக்கு.
நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இந்த அப்பம் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நூறு எம்எல் அளவுள்ள டம்ளரால் தான் எல்லா அளவுகளும் அளந்து எடுக்க போகிறேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு அலசி தண்ணி விட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அவல் கழுவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். எந்த டம்ளரால் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரால் முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு ரெண்டு பத்தை அளவுக்கு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வெல்லத்தை நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். இதை வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான். இதுக்கு நல்லா சூடு ஆறட்டும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. வெல்லம் நல்லா ஆறிட்டு இருக்கும்போது நம்ம த அரிசியை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா ஒரு தடவை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அரிசி ஊறுறதுக்கு மட்டும்தாங்க டைம் எடுக்கும். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் அரிசி ஊற வச்சுட்டா போதும், சட்டுன்னு பண்ணி முடிச்சிடலாம். இப்போ நல்லா அடித்து எடுத்த அரிசி கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி ஊற வச்சுருக்க அவல் சேர்த்துக்கலாம். இந்த அவலுக்கு பதிலாக நீங்கள் வாழைப்பழம் சேர்க்கறதுனால சேர்க்கலாம். வாழைப்பழம் சேர்க்கிறதா இருந்தால் ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பழம் ஒன்று சேர்த்துக்குங்க. இந்த அவல் அல்லது வாழைப்பழம் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி மாவு பார்த்திங்கன்னா நமக்கு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ நம்ம இதை அரைச்ச உடனே ஊற்றி எடுக்க போகிறோம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, வாசனைக்கு ரெண்டு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம அவல் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இதுவே நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க. ஆப்ப சோடா சேர்க்கும்போது நல்ல ஃப்ளஃபியாக வரும், உள்ளே நல்லா அந்த சொல சொலையாக வருங்க. அதுக்காக தான். இது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஆப்ப சோடாவும் சேர்த்து நல்லா மாவை கலந்து விட்டுட்டு இப்போ இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து சூடு ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. லோ டு மீடியம் இப்படி தான் நீங்கள் வச்சு இந்த பணியாரம் ஃபுல்லாக சுட்டு எடுக்கணும். இந்த அப்பம் ஃபுல்லாக சுட்டு எடுக்கிறதுக்கு லோ டு மீடியமில் தான் இருக்கணும். இப்போ மிதமான தீயில ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நல்ல பெரிய பெரிய சைஸ்லேயே அப்பம் ஊற்றி எடுக்க போகிறேன். பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது ஊற்றின உடனே நம்ம கரண்டி வச்சு கிளற வேணாம், அது தானாகவே நல்லா உப்பி மேலே எழும்பி வரும் பாருங்கள்.
நல்ல பலூன் மாதிரி உப்பி வரும் இது. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்ல பொன்னிறமாக வேகணும். இப்போ பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இந்த ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம முழுக்க முழுக்க சுட்டு எடுக்கும்போது தான் உள்ளேயும் நல்லா வெந்துட்டு மேலேயும் நல்ல ஒரு கலரில் வருது பாருங்கள். இப்போ எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். பார்க்கும்போதே தெரியுது இது எந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு. இப்போ நம்மளோட கடாய் சைஸை பொறுத்து ஒரே தடவையே ரெண்டு மூணுன்னு கூட ஊற்றி எடுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றி அது நல்லா மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் அடுத்த கரண்டி மாவு எடுத்து விட்டுங்க. அப்படி ஊற்றும் போது தான் நம்மளோட அப்பம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரே மாதிரி அழகாக ஷேப்பாக கிடைக்கும். நம்ம ரொம்ப நெருக்கி நெருக்கி ஊற்றினோம்னா அந்த அப்பம் வந்து அன்ஈவனாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இது நல்லா உப்பி மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் அடுத்த கரண்டி மாவு எடுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா உங்களோட அப்பம் எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே ஈவனாக ரொம்ப அழகாக வரும். இது ரொம்ப அதிகமான அளவில் எண்ணெயும் உறிஞ்சாதுங்க. இப்போ இந்த மாதிரியே நம்ம எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துடலாம். சுட சுட நல்லா பஞ்சு போல் சாஃப்டான நம்மளோட அப்பம் ரெடி. இப்போ நம்ம எடுத்த டம்ளரால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அப்பம் கிட்ட வந்திருக்கு பாருங்கள். அந்த டம்ளரோட அளவு ஒரு நூறு கிராம் அளவு தான் இருக்கும். அதில் நல்ல சின்னதும் இல்லாமல் பெருசும் இல்லாமல் இந்த மாதிரி ஆறு அப்பம் கிட்ட வந்திருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.